கலைஞரின் கரமாக இருந்தவர் இப்போது ஸ்டாலினுக்கு பலமாக இருக்கிறார். கழகத்தின் உடன்பிறப்பு, யாருக்கும் அஞ்சா நெஞ்சம் கொண்டவர் அண்ணன் KRP. தேர்தல் களத்தில் போட்டியிட்டு இவரை வெல்ல எவராலும் முடியாது. மக்களின் அனைத்து நிகழ்ச்சிகளிலும் மக்களோடு மக்களாக கலந்து கொள்ளும் ஆர்வம் உள்ளவர். சிவகங்கை சீமைக்கு இவர் தங்கமடா, இவரை எதிர்ப்பவர்களுக்கு இவர் சிங்கமடா. ஐநா சர்வதேச கூட்டுறவு ஆண்டு 2025 ஆண்டு விழாவில் இந்திய அளவில் தமிழ்நாடு மாநில கூட்டுறவு வங்கிகளுக்கு சிறந்த வங்கி சேவைக்கான விருதினை பெற்று தமிழ்நாட்டிற்கு பெருமை சேர்த்தவர். டெல்லி வரை சென்று குடியரசுத் தலைவரின் கையால் இந்தியாவின் மூன்றாவது தூய்மைக்கான மாநிலம் என்ற பெயரை தமிழ்நாட்டிற்கு வாங்கித் தந்தவர். வான் புகழும் வள்ளுவனுக்கு வள்ளுவர் கோட்டம் அமைத்த நூற்றாண்டு நாயகன் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுக்கு முத்தமிழ் தேர் வடிவமைத்து நாட்டையே திரும்பி பார்க்க வைத்து முதல்வர் மற்றும் துணை முதல்வர் அவர்களின் பாராட்டை பெற்றவர் நமது இந்த கூட்டுறவு நாயகன். அரசு பள்ளிகளை ஊக்கப்படுத்தும் விதமாக மாவட்டத்திலுள்ள அனைத்து அரசு பள்ளிகளில் படிக்கும் 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் முதல் 3 இடங்களை பெறும் மாணவர்களுக்கு ரூபாய் 25,000 கொடுத்து அழகு பார்த்தவர் கூட்டுறவுத்துறை அமைச்சர் அண்ணன் KRP. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற தத்துவத்தில் ஆயுத பூஜை பண்டிகையை ஒவ்வொரு ஆண்டும் சாதி மதம் கட்சி பேதமின்றி 18 ஆண்டுகளாக ஆரம்ப காலங்களில் சுமார் 700-800 நபர்களுக்கு மட்டுமே சீருடைகள் வழங்கப்பட்டன. அது இப்போது 3500 ஆட்டோ கார் வேன் ஓட்டுநர்களுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக இந்த ஆண்டு முதல் அவர்களின் இல்லத்தரசிகளுக்கு சேலைகள் வழங்கப்படும் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொண்டார். இவர் முதன் முதலில் அமைச்சராக இருந்தபோது திருப்பத்தூருக்கு குடிநீர் பஞ்சம் ஏற்பட்ட போது தனது விடாமுயற்சியால் காவிரி கூட்டு குடிநீர் திட்டத்தை கொண்டு வந்து தண்ணீர் தாகம் தீர்த்தவர். மருத்துவ கல்லூரியும் கொண்டு வந்து பெருமை சேர்த்தவர். வருடந்தோறும் கழக மூத்த முன்னோடிகளை கௌரவிக்கும் விதமாக பொற்கிழி தொகை 10,000-இலிருந்து 25,000 ரூபாய் உயர்த்தி தமிழ்நாட்டிற்கே முன் உதாரணமாக திகழ்ந்தவர் துணை முதல்வர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கையாலே வழங்கி பாராட்டையும் பெற்றவர். ஆண்டுதோறும் 1500 நபர்களுக்கு பொற்கிழியை வழங்கி கௌரவித்தவர்.
சிவகங்கை மாவட்டத்தில் இந்த ஆண்டு சட்டக் கல்லூரியையும் வேளாண்மை கல்லூரியையும் கொண்டு வந்தவர். அறநிலையத்துறை அமைச்சராக இருந்த காலகட்டத்தில் மட்டும் சுமார் 5000 கோயில்களுக்கு குடமுழுக்கு நடத்தப்பட்டு சுமார் 240 திருத்தேர்கள் புதுப்பிக்கப்பட்டு வீதிகளில் ஓடத் தொடங்கின. இந்து சமய கோயில்களில் அனைத்து சாதியினரும் அர்ச்சகர் ஆகலாம் என்ற திட்டத்தையும் கொண்டு வந்தார். ஊரே உற்சாகத்துடன் திருவிழா போல் கொண்டாடக்கூடிய வகையில் மகளிருக்கான தேசிய அளவிலான கபடி போட்டியை ஒவ்வொரு வருடமும் நடத்தி கொண்டிருப்பவர். புதுதில்லியில் நடைபெற்ற மாநில கூட்டுறவு வங்கிகளின் தேசிய இணையத்தின் விருதுகள் வழங்கும் விழாவில் தமிழ்நாட்டின் கூட்டுறவு வங்கிகளுக்கு வழங்கப்பட்ட 5 விருதுகளை மாண்புமிகு கூட்டுறவுத்துறை அமைச்சர் திரு KR Periyakaruppan அவர்கள் மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களிடம் காண்பித்து வாழ்த்து பெற்றார். என் தலைவன் முகம் மட்டும் போதும். இந்த முகத்தை 45 வருஷமா ஒட்டி ஒட்டி தலையில ஏத்தி வச்சிருக்கோம். என் தலைவன் 3 தலைமுறையை கண்டவர். பிரச்சாரம் வேண்டாம், மீட்டிங் வேண்டாம், என் தலைவன் முகம் மட்டும் போதும். அது எங்க பிராண்டுடா. என் தலைவன் முகம் எங்க பிராண்ட். இந்த பெயரை சொல்லும் போதே உச்சரிக்கிறவர்களை மட்டுமல்ல, ஒட்டுமொத்த ஒரு பெரும் கூட்டத்தையே உணர்ச்சியோட உச்சத்துல வைக்கிற பேரு அது. நம்ம மக்களோட நாடி நரம்பு எல்லாம் நான் ஏற்றும் பெயர்தான் அது. அந்த பேரு வேறு என்ன?
KR Periyakaruppan எனும் நான்.
இந்த பேர்ல ஒரு கெத்து இருக்கு. எங்க தலைவர் முகம்தான் எங்க பிராண்ட். இவர் இப்ப இல்ல, எப்பவும் எங்களுக்கு சலிக்காத வரம். எங்களையெல்லாம் பாசத்தோடு பாதுகாப்பவர், எங்க உசுரோடும் உயிரோடும் கலந்தவர்தான் இந்த சாம்பிராணி வாசகர். தொடர்ந்து 5 முறை மாவட்ட செயலாளர், 4 முறை சட்டமன்ற தேர்தலில் வெற்றி. எங்கள் மாவட்டத்தின் கழக செயலாளர், கூட்டுறவுத்துறை அமைச்சர், அண்ணன் பெரிய மீசைக்காரர் திரு KR Periyakaruppan BCom BL அவர்களது பிறந்த நாளை சிறந்த நாளாக கொண்டாடி மகிழ்கிறது Evergreen media, Evergreen TV.